காஷ்மீரில் பஹல்காம் என்ற அந்த சுற்றுலா தலத்திலே மிகப்பெரிய தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. 28 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பலர் வந்து காயமடைஞ்சிருந்தாங்க. சுற்றுலா பயணிகளை சுற்றி வளைத்து, அது வந்து ஒரு வெட்ட வெளியில் வந்து சுற்றி வளைத்து அந்த தாக்குதல் நடந்திருக்குது. ஏன்னா இது வந்து என்ன தீவிரவாத தாக்குதல் வந்துட்டு இந்த பாஜக ஆட்சிக்கு வந்த காலத்துலேருந்து புல்வாமாவில் தொடங்கி தொடர்ச்சியாக ஒரு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இவங்க வந்து தீவிரவாதியை ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒழிக்கலை. அதோட தொடர்ச்சியாக தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அதுபோக காஷ்மீரில் வந்து அவங்க வந்து சிறப்பு சட்டத்தை எடுத்தாங்க. இப்போ தான் அந்த வக்ஃபு வாரியத்துக்கு இவங்க வந்துட்டு ஒரு குழப்படி பண்ணி ஒரு சட்டத்தை கொண்டாந்தாங்க. அதுக்கு எதிராக வந்துட்டு கோர்ட்லேயும் வழக்கு நடந்துக்குது. இந்த மாதிரிலாம் சிக்கல்கள், அதாவது இஸ்லாமியர்களை குறிவைத்து குறிவைத்து இவங்க தொடர்ச்சியாக வந்துட்டு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதன் எதிரொலியாக கூட இருக்கலாம் இந்த தாக்குதல். ஏன்னா தீவிரவாத இயக்கங்கள் வந்து ஏதாவது ஒரு காரணத்தை குறிவைத்து அடிக்கத்தான் செய்கிறாங்க. அதை தூண்டுவது போல் இங்கேயும் செயல்பாடுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தோன்னா அந்த தீவிரவாத தாக்குதல் நடந்ததுமே வந்துட்டு ஒரு பிரச்சாரத்தை அந்த இந்துத்துவ அமைப்புகளும் பாஜக ஆதரவாளர்களும் வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இந்தியர்கள் மீது தாக்குதல்னு சொல்லாமல் இந்துக்கள் மீதான தாக்குதல், இது முஸ்லீம் தீவிரவாதிகள் இந்துக்கள் மீது தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து அந்த இஸ்லாமியத்துக்கு எதிரான மதவாதத்தை திரிக்கிற மாதிரியான பேச்சுக்கள், பிரச்சாரங்கள் வந்து தொடர்ச்சியாக முன்னெடுத்து வராங்க. இப்போ இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும், வட மாநிலங்களில் இருக்கிற அந்த இந்துத்துவவாதிகளும் சரி, வட மாநில ஊடகங்களும் சரி, இந்த மாதிரி அந்த இந்துத்துவ சார்பாகவே வந்துட்டு தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணுறப்ப தமிழ்நாட்டில் நேர் எதிராக இருக்குதுங்க. இங்கே வந்துட்டு இந்த தாக்குதலில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, வேறு ஏதோ வந்துட்டு ஒரு திட்டமிடல் இருக்குது, இது வந்து கண்டிப்பாக வந்துட்டு இந்த இந்துக்களுக்கு எதிரானதுங்கிறது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி அதை வந்துட்டு அப்படியே உண்மையை தோண்டி தோண்டி பார்த்தா அங்கே பார்த்தா ஒரு இஸ்லாமிய குதிரை சவாரி வச்சு அதை வந்து பிழைப்பு நடத்தக்கூடிய ஒருத்தர் வந்துட்டு அவரும் வந்துட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து தீவிரவாதிகளுக்கு எதிராக வந்துட்டு அந்த சுற்றுலா பயணிகள் காப்பாற்றுறதுக்காக நிறையா போராடி இருக்காரு. ஆனால் வந்துட்டு தீவிரவாதிகள் தாக்கப்பட்டு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். ஆக வந்து இஸ்லாமியர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த பட்டியலில் இன்னும் 2-3 இஸ்லாமியர்கள் வர்றாங்க. ஆக இந்துக்களுக்கு எதிரானது. அதே மாதிரி இந்த இந்துக்களை வந்து பேரை கேட்டு கேட்டு நீ இந்துவா இந்துவான்னு கேட்டு சுட்டு கொன்னாங்க அப்படிலாம் வந்து பரப்புனாங்க. ஆனால் அங்கே அந்த சம்பவத்தில் அங்கே இருந்த ஆட்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க, அவங்க சரமாரியாக சுட்டு கொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. ஆக இந்த உண்மைகளை ஃபுல்லாக வெளியில் கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தோன்னா இந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், அந்த மத வெறி அந்த பரப்பக்கூடியதுக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள், சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடியவர்கள்லாம் என்ன அந்த விஷயத்துலேருந்து உள்ளே போயிட்டு எதுடா உண்மை அப்படிங்கிறத தோண்டி துருவி கண்டுபிடிச்சி இது வந்து ஏதோ இந்துக்களுக்கு எதிர்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பொய்யான பரப்புரை அப்படிங்கிற அதை வந்துட்டு அம்பலப்படுத்துகிறாங்க. அதே போல் இது வந்து ஏதோ இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்துக்களை குறிவைத்து இந்துக்களை வந்து ரொம்ப அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு ரொம்ப அதை பில்டப் பண்ணி இதை வைத்து வந்துட்டு அந்த மதவெறியை தூண்டி அதை வந்து அரசியல் லாபம் பெறலாம்னு நினைக்கிறத வந்துட்டு நம்ம வந்து உடச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன் உடைக்கிறோம்? நமக்கு வந்து இந்த இந்திய நாட்டில் வந்துட்டு மத ரீதியான எந்த ஒரு பிளவுவாதமும் இருக்கக்கூடாது. சமூகத்தில் வந்து ஒரு அமைதி, பொது அமைதி வந்துட்டு பங்கம் ஆகக்கூடாது. ஒரு சகோதரத்துவமாக அனைத்து மதத்தினரும் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை சூழல் வந்து மாறிடக்கூடாது. என்றைக்கு நாம் வந்து இணக்கமாக வாழலாம். அப்படி வாழ்ந்தால்தான் நமக்கு வந்துட்டு நம்மளுடைய தினசரி பாடுங்கிறது, நம்ம கிளம்புறோம், அலுவலகத்துக்கு போகிறோம், அவங்கவுங்களுக்கான ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு ஏகப்பட்ட சிக்கல்களை எதிர்கொள்கிறோம், நிதி சிக்கல்களை எதிர்கொள்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு நீ வந்துட்டு மத ரீதியாக ஒரு பிளவுவாதத்தை கொண்டாந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி டென்ஷன் மைண்ட்லேயே வச்சுட்டு நாட்டுக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வந்துட்டு இந்த குட்டையை குழப்பி வந்து மீன் பிடிக்கிற மாதிரி வேலையெல்லாம் வந்துட்டு இந்த பாஜக இந்துத்துவவாதி செய்கிறாங்களே, அதை வந்துட்டு அம்பலப்படுத்தி, ஏன்னா இவங்க வந்துட்டு நாட்டுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத வந்து வெளிச்சம் காட்டுறப்போ வந்துட்டு நாம் வந்து இதெல்லாம் பண்ணுறோன்னா எது காரணம்? நமக்கு வந்து இந்த தேசத்தின் மீது, தேசம் என்பது இங்குள்ள வாழும் மக்கள், அந்த மக்கள் மீதான அபரிமிதமான அன்பின் காரணமாக நாமெல்லாம் வந்துட்டு இதில் உண்மை என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதை வந்து வெளிப்படுத்துகிறோம், அம்பலப்படுத்துகிறோம். மதவெறிக்கு எதிராக நாம் நிற்கிறோம், ஒன்றிணைந்து நிற்கிறோம். நாங்கள் எல்லாரும் வந்து இந்தியர்கள், நாங்கள் எல்லோரும் மனிதர்கள் அப்படின்ட்டு மனித நேயத்தோடு நிற்கிறோம். அதுதாங்க தமிழ்நாட்டோட ஸ்பெஷல். இந்த ஒரு ஒற்றுமை, அந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கிறனால தான் இந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு மத ரீதியாக நம்மளை வந்து பிளவுபடுத்த முடியல. அதனால தான் அவன் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா இது, தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் நம்ம அரசியல் பப்பு வேக மாட்டேது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறாங்க. நாம் என்றைக்கும் இதே போன்ற விழிப்புணர்வோடு இருப்போம். மதவெறிக்கு எதிராக நாம் வந்து ஒன்று சேர்ந்து இருப்போம். நம் ஒற்றுமையே நமக்கு பலம், நம் எதிர்காலம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.